தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம்பிக்கையின் கடவுள் வார்த்தை மனிதனானவர் நமது நம்பிக்கையின் முழுமையான மகிழ்ச்சி, எதிர்நோக்கு ஆகியவற்றின் வழியாக தூயாவியாரின் வல்லமையால் நம்மை நிரப்பும் இறைவனின் அருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடு இருப்பதாக. படைத்தவர்.
மன்றாடுவோமாக. எல்லாமல்ல இரக்கமுள்ள தந்தையாகிய இறைவா, யூபிலி ஆண்டை எங்களுக்கு நினைவூட்டவும் யூபிலி ஆண்டின் மைய கருத்தாக திகழும் திருச்சிலுவையை இங்கே நாங்கள் வைத்து நிறுவி ஆசீர்வதித்து மக்களுடைய யூபிலி கொண்டாட்டத்திற்காக அர்ப்பணிக்க இருக்கின்றோம். இந்த திருச்சிலுவையையும் இதில் உள்ள திருவுருவத்தையும் இந்த திருச்சிலுவையை கண்டு நாம் திருப்பயணிகள் என்பதை அந்த உணர்வோடு மக்கள் இங்கு கூடி வந்து இதனால் பயன்பெற இதனை ஒரு அருட்கருவியாக நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருச்சிலுவையையும் இதை கண்ணோக்கும் எல்லா மக்களையும் ஆசி வழங்கி புனிதப்படுத்துவாராக.
ஆமென். இப்போ திருப்பாடல் 24 வாசிக்கப்படுகிறது. நாம் அவரோடு சேர்ந்து தியானிப்போம்.
ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்களின் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்?
தியானிப்பவர் நேரியவை தியானிப்பவர். இறைவா, உம் இல்லத்தில் தங்கி வாழ்வோர் யார்? இறைவா, உம் திருமலையில் குடியிருப்போர் யார்? குடியிருப்போர் யார்? இறைவா, உம் இல்லத்தில் தங்கி வாழ்வோர் யார்? இறைவா, உம் அயலானுக்கு தீமை செய்யாதவர், பிறரை பழித்து உரைக்காதவர், பிறரை பழித்து உரைக்காத உயர்வாக மதிப்பவர். தனக்கு துன்பம் வந்தாலும் தந்த வாக்குறுதியை மீறாதவர். தந்த வாக்குறுதியை மீறாதவர். இறைவா, உம் திருமலையில் குடியிருப்போர் யார்? குடியிருப்போர் யார்? நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை செயல்களையே என்னாலும் செய்கின்றார். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெற செய்கின்றார். நன்மைகளால் உன் வாழ்வை நிறை
சேலம் கேம்ப் ஜெபசின் ஆன்ம இளைப்பாற்றிற்காக.